இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
First of all Delhi liquor பாலிசினா என்ன, மதுபான கொள்கையில என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் வந்து புரிஞ்சாதான் ஏன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இருபத்தி ஒன்னு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு புரியும்.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்ப எப்படி வந்து ஃபுட் டெலிவரி நடக்குதோ அதே மாதிரி டெல்லியில லிக்கரும் டெலிவரி பண்ணலாம்.
ஸ்விக்கி
அதனால வந்து மார்க்கெட் ஏறும், லிக்கருடைய கன்சம்ஷன் ஏறும். லிக்கர் கன்சம்ஷன் ஏறிச்சுன்னா டாக்ஸ் அதிக வருமானம் வரும், யூனியன் டெரிட்டரிக்கு அதிக டாக்ஸ் வந்ததுன்னா வருவாய் இழப்பு இருக்காது அப்படின்னு பிளான் பண்ணி லிக்கர் பாலிசியை மாத்தி கொண்டு வராங்க. வருமானம் யூனியன் டெரிட்டரி டெல்லிக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் ஏறி இருக்கு அப்படின்னு டாக்ஸ் சொல்லும் பொழுது இதை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்த லெப்டினன்ட் கவர்னர் அவர்கள் இந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு. எப்படி கையில் எடுக்கிறாருன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், அதாவது எல்ஜி கிட்ட அப்ரூவல் வாங்காதது மட்டும்தான் கெஜ்ரிவால் அரசு செய்த தவறா?
அது ஏன் அப்ரூவல் வாங்கல அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா chief minister, deputy chief minister, chief secretary வந்து லெட்டர் எழுதுறாரு.
ஆமா.
அப்போ இவ்வளோ இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கும் பொழுது எதற்காக இதை செயல்படுத்தினாங்க இவ்வளவு அவசர அவசரமா? இது மதுபானம் விற்கிறதுக்கு மட்டும்தானா? இதுல உள்நோக்கம் ஏதாவது இருக்கா?
கவிதாவை எதுக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க?
கரெக்டான கொஸ்டின் தாமரை. அதாவது டெல்லி லிக்கர் பாலிசியில சவுத்தோட இன்வால்மெண்ட் என்னங்கிறது உங்களோட கேள்வி.
எஸ், ஆமா.
இதுக்கான லிங்கேஜ் ஆகப்பட்டது.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் கைது இதுதான் மிக முக்கியமான சம்பவமாக இந்திய அரசியலில் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஏற்கனவே இந்த வழக்கில் மணிஷ் சிசோடியா அவர்கள் பல நாட்களாக பல மாதங்களாக சிறையில் இருக்காரு. ஸோ அதே வழக்கில் பிஆர்எஸ் கட்சியை சேர்ந்த கவிதா அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இடி கெஜ்ரிவாலுக்கு பலமுறை சம்மன் அனுப்பியும் அவர் ஆஜராகாதன் காரணமாக கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்மால் புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பாக கெஜ்ரிவால் ஏன் கைது செய்யப்பட்டாரு, அந்த டெல்லி மதுபான கொள்கை ஊழல்னு சொல்றாங்க, அங்கே என்ன நடந்திருக்கு, அதை பத்தி பின்னணியா சொல்ல முடியுமா சார்?
அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய அரெஸ்ட் பத்தி நிறைய இன்டர்வியூஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. அந்த விஷயத்தை வந்து நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்க. அதுக்கான என்ன ரீசன்னால அரெஸ்ட் பண்ண பொலிட்டிக்கல் கலர் வந்து அதுக்கு இருக்கு.
ம் ஓகே.
பட்டு ஆக்சுவலா அவர் இந்த first of all Delhi liquor பாலிசினா என்ன, மதுபான கொள்கையில என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் வந்து புரிஞ்சாதான் ஏன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு புரியும்.
ம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரெஸ்ட்டுக்கு நீங்கள் இப்போ என்ன காரணம்னா, டெல்லி கவர்மெண்ட்டு கொண்டு வந்த டெல்லி லிக்கர் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல கொண்டு வந்த பாலிசி.
ம்
இந்த பாலிசி ஆகப்பட்டது டெல்லி லிக்கர் பாலிசி ஆகப்பட்டது. அவங்க கொண்டு வந்த பாலிசி கரப்ஷனுக்கு வந்து லீட் பண்ணியிருக்கு, இல்லை கிக்பேக்ஸ்க்கு லீட் பண்ணியிருக்கு, நிறைய வந்து பிரைவேட் கம்பெனினா லாபம் அடைஞ்சிருக்காங்க, இது கொண்டு வந்ததே ஊழல் பண்ணதான் அப்படிங்கிற அந்த அலிகேஷனும் அந்த கேஸும் இன்னைக்கு இருந்தா கூட, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த ரீசன்னால கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்.
அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா கோவிட் டைம், அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது வந்து கோவிட் டைமு, கோவிட் ஸ்டார்ட் ஆயிடுது. எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வருமான வருமானம் இழப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. ஜிஎஸ்டியில் அஃப்கோர்ஸ் லிக்கர் கிடையாது, ஜிஎஸ்டியில் லிக்கர் கவர் ஆகலை. இன்ஃபேக்ட் ஜிஎஸ்டியில் லிக்கரே உள்ளே கொண்டு வரல.
ம்.
அது வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்லேயே தனியாக தான் இருக்குது. லிக்கருங்கிறது தனி டேக்ஸ்டு, அந்த டேக்ஸ் ஆகப்பட்டது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் போட முடியும் அப்படிங்கிறத கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் union list, state list, concurrent லிஸ்ட்டுன்னு இருக்குது.
ஆமா.
அந்த ஸ்டேட் லிஸ்ட்டில் என்ட்ரி ஃபிஃப்டி ஒன்ல லிக்கர் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ஓகே.
ஸோ அந்த ஐட்டம் ஆகப்பட்டது டேக்ஸ் பண்ணுற பவர் ஸ்டேட்டுக்கு மட்டும் தான் இருக்குது.
ம்.
இது எதுக்காக இந்த பிரீஃப் பிரீஃப் பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கணும்னா, ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் நிறைய மாநிலங்க மா மாநிலத்துக்கும் சரி யூனியன் டெரிட்டரிஸ்க்கும் சரி வருமானமாகப்பட்டது பெருசா பெரிய பாதிப்பு இருந்தது.
ம். ஆமா.
கோவிட் டைம்ல Delhi is not an exception, even though it is union territory. ஆனாலும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதிகமாக வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ப்ராடக்ட் வந்து லிக்கர். ஆனால் அது வந்து அந்த ரீட்டைல் அவுட்லெட்ஸ் ஆகப்பட்டது டெல்லியில டெல்லி பாலிசி, லிக்கர் பாலிசி வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்துல ரிவைஸ் பண்ணாங்க.
ஓகே.
அன்னிலிருந்து டெல்லி கவர்மெண்ட் தான், அது யூனிட்டாக இருக்கிறதுனால டெல்லி கவர்மெண்ட் தான் ரீட்டைல் நடத்தியிருந்தாங்க.
ம். ஓகே.
ஸோ இதுக்கு என்ன பண்ணுறாங்க டெல்லி கவர்மெண்ட், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய தலைமையில் இருக்க கவர்மெண்ட்டு, மணிஷ் சிசோடியா வந்து டெப்டி சீஃப் மினிஸ்டரு, அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, சரி இந்த பாலிசியை மாற்றலாம் அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க.
ம். ம். ஓகே.
அந்த பாலிசியை மாத்துறது மாற்றும் பொழுது என்ன நடக்குதுன்னா, ஒரு சின்ன சேஞ்ச் என்ன நடக்குதுன்னா, ஸ்டேட் வந்து ரீட்டைல் அவுட்லெட் நடத்துறதுல இருந்து பிரைவேட் பிளேயர்ஸ் வரலாம் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசியும், நெக்ஸ்ட் வீட்டுக்கு வீடு டெலிவரி பண்ணலாம்.
ம். ஓகே.
இப்போ எப்படி வந்து ஃபுட் டெலிவரி நடக்குதோ அந்த மாதிரி எப்படி ஃபுட் டெலிவரி நடக்குதோ அதே மாதிரி அதே மாதிரி டெல்லியில லிக்கரும் டெலிவரி பண்ணலாம்.
ஸ்விக்கி, அதாவது ஸ்விக்கி, ஜொமேட்டோ மாதிரி. ம்.
அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ஆல்கஹால் ஷாப்புக்கு வந்து லிக்கர் ஷாப்புக்கு வந்து வாங்கும்பொழுது கூச்சப்படுறவங்களுக்கு டெலிவரி பண்ணால் யார் வேணாலும் புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம். ம். ஓகே.
அதனால வந்து மார்க்கெட் ஏறும், லிக்கருடைய கன்சம்ஷன் ஏறும், லிக்கர் கன்சம்ஷன் ஏறிச்சுன்னா டேக்ஸ் அதிக வருமானம் வரும், யூனிட் டெரிட்டரிக்கு அதிக டேக்ஸ் வந்ததுன்னா வருவாய் இழப்பு இருக்காது அப்படின்னு பிளான் பண்ணி லிக்கர் பாலிசியை மாற்றி கொண்டு வராங்க.
ம். ஓகே. சரி.
இந்த டெல்லி லிக்கர் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகப்பட்டது நான்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆக்டுக்கு உட்பட்டதா இருக்கணும் உட்பட்டதா இருக்கணும்.
இருக்கணும்.
எந்தெந்த ஆக்ட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, the Government of National Capital Territory of Delhi G N C T D Act of nineteen ninety one அப்படிங்கிற ஒரு ஆக்ட் இருக்கு, ஜிஎன்சிடிடி நைன்டீன் நைன்டி ஒன்.
ம்.
ரெண்டாவது Transaction of Business Rules T O B R ரூல்ஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு பொருளை விற்கிறாங்கன்னா அந்த பொருளுக்கு எப்படி டிரான்சாக்ஷன் நடக்கணும் அப்படிங்கிற சட்டமும் டெல்லியில இருக்கு நைன்டீன் நைன்டி த்ரீல.
ஓகே.
அதுக்கப்புறம் ரெண்டு பாலிசி இருக்கு. எக்ஸைஸ் பாலிசி வந்து டெல்லி கவர்மெண்ட்டுக்கு Delhi Excise Act of two thousand nine, அதுக்கப்புறம் Delhi Excise Rules of two thousand ten, அந்த ஆக்டுக்கு ரூல்ஸ்.
ஓகே.
இந்த நான்கு சட்டத்துக்கு உட்பட்டு தான் டெல்லி லிக்கர் பாலிசியை கொண்டு வந்திருக்கணுமா?
ம்.
ஆனா இந்த ஆக்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு பாலிசி சேஞ்சும் கேபினெட் மாத்துனா லெப்டினன்ட் கவர்னருடைய அப்ரூவல் வாங்கிட்டு தான் அந்த பாலிசியை கொண்டு வரணும் அப்படின்னாங்க.
ம். ஓகே.
ஆனா இவங்க என்ன பண்ணாங்கன்னா, லெப்டினன்ட் கவர்னருடைய அப்ரூவல் வாங்காம பாலிசியை மாத்தி அமைச்சிட்டு, அந்த பாலிசியை மாத்தி அமைச்சு வருமானம் யூனியன் டெரிட்டரி டெல்லிக்கு வந்து இருபத்தி ஏழு சதவீதம் ஏறி இருக்கு அப்படின்னு டாக்ஸ் சொல்லும் பொழுது இதை அப்சர்வ் பண்ணிட்டு இருந்த லெப்டினன்ட் கவர்னர் அவர்கள் இந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு.
ஓகே. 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 ம்.
எப்படி கையில் எடுக்கிறாருன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சார், அதாவது எல்ஜி கிட்ட அப்ரூவல் வாங்காதது மட்டும்தான் கெஜ்ரிவால் அரசு செய்த தவறா?
பாயிண்ட் நம்பர் ஒன், அது ஏன் அப்ரூவல் வாங்கல அப்படிங்கறது நம்ம புரிஞ்சுக்கணும்ல. எதுக்காக அப்ரூவலுக்கு அப்ரோச் பண்ணல அப்படிங்கிற அந்த கொஸ்டின் இருக்கு.
ம்.
இந்த பாலிசி மாற்றி அமைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க மைண்ட்ல, ஆப் கவர்மெண்ட் மைண்ட்ல என்ன இருந்திருக்கும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட மைண்ட்லயும் மணிஷ் சிசோடியா அவர்கள் மைண்ட்ல என்ன இருந்திருக்கும், எனிவே கவர்மெண்ட் கவர்னர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காரு, இந்த நேரத்துல போய் அப்ரூவல் கேட்டா கொடுக்க மாட்டாரு, சரி ஃபர்ஸ்ட் பாலிசியை மாத்திடுவோம், வருமானம் ஏறி இருக்கு ஸ்டேட்ல காட்டி அப்ரூவல் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த ரிஸ்கை எடுத்து அந்த பாலிசியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க.
ம். ம். ஓகே.
தாமரை, இந்த பாலிசி எதுக்காக இம்பார்ட்டன்ட்னா, அவுட்லெட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, டெல்லியில வந்து அவுட்லெட் இருந்தது இல்லையா, லிக்கர் அவுட்லெட். அந்த லிக்கர் அவுட்லெட்லாம் எந்தெந்த கம் கம்பெனி வழியாக நடக்கும், அதாவது கவர்மெண்ட் கம்பெனி வழியாக தான் நடக்கும்.
ம். ஓகே.
அந்த கவர்மெண்ட் கம்பெனி பேர் என்னன்னா Corporations of the Delhi government வழியாக தான் விற்பாங்க.
ஓகே. அதாவது நம்ம ஊர்ல டாஸ்மார்க் இருக்கிற மாதிரி.
மாதிரி அங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டாஸ்மாக்னு ஒரு கம்பெனி நிறுவாம, கரெக்டா சொன்னீங்க, தமிழ்நாட்டில் டாஸ்மாக், டெல்லியில டாஸ்மாக் நிறுவல, வேற ஒரு கார்பரேஷன் வழியாவே, ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா Delhi Tourism and Transport Development, அது வழியா விற்பாங்க, வருமானம் அங்க போகும், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வழியா விற்பாங்க.
ம். ம். ஓகே. ஓகே.
அடுத்தது Delhi State Industrial Infrastructure Development Corporation, அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துருப்பாங்க, டிஎஸ்ஐஐடிசி, அவங்க வழியா லிக்கர் விற்பாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் Delhi Consumer Cooperative Wholesale Store, அது வழியா லிக்கர் விற்பாங்க. ஸோ டாஸ்மாக்னு ஒரு நிறுவனம் போட்டு அதுல வருமானம் எடுத்து காட்டுறது ஒரு மாடல், அது தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்றது.
ம்.
இன்னொரு மாடல் என்னன்னா, ஆல்ரெடி இருக்கக்கூடிய டெல்லி கம்பெனி டூரிசம் அது வழியா வந்து விற்கிறது ரெண்டாவது மாடல்.
டூரிசம் அது மாதிரி ஏதாவது போர்டு.
அது எதுக்குன்னா, ப்ரொஹிபிஷனா இருக்கிறதுக்கான கம்பெனியே போட முடியாது இல்லையா, ஸ்டேட் வந்து ப்ரொஹிபிட் பண்ணுன்றது Article forty seven of the Constitution of இந்தியாவில் அதாவது except for medicinal purpose for intoxicating drinks and drugs which are injurious to health விற்கக்கூடாதுன்றது இருக்கு.
ம். ஓகே.
அதனால வந்து ரீட்டைல் அவுட்லெட்ஸ் ஆகப்பட்டது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வழியா லீகலா அவங்க வித்துக்கிட்டு இருக்கிறத மாற்றி அமைச்சு என்ன மாத்துனாங்கன்றதான் இப்ப அடுத்த கேள்வி. மாத்துறதுக்கு என்ன பண்ணணும்? எல்ஜியோட அப்ரூவல் இருந்திருக்கணும்.
எல்ஜி கிட்ட அப்ரூவல் வாங்கணும்.
எல்ஜி கிட்ட அப்ரூவல் வாங்கல, கேபினெட் டிசைட் பண்ணி மாத்திடுறாங்க.
ம்.
மாத்துனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா சீஃப் செக்ரட்டரி வந்து இந்த பாலிசிக்கு வந்து ரிசர்வேஷன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
என்ன ரிசர்வேஷன் ரைஸ் பண்ணியிருக்காருன்னா, அந்த வேர்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாலிசி கொண்டு வரும்பொழுதே என்ன பண்ணியிருக்காருன்னா, before the policy could be implemented policy could be implemented it was examined by the chief secretary. அங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி என்ன பண்ணியிருக்காரு, ப்ரொசீஜரல் லேப்சஸ் இருக்கும் இது கொண்டு வந்தா, அது மட்டும் இல்லாம இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு நியூ பாலிசிலன்னு ஒரு பியூரோக்ராட்டா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா அதை ஃபிளாக் பண்ணியிருக்காரு.
எக்ஸாமின் பண்ணியிருக்காரு. ம்.
ஃபிளாக் பண்ணது மட்டும் இல்லாம ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு, இது நவம்பர் இருபத்தி ஒண்ணுலேயே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க தாமரை.
ம்.
இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் சீஃப் செக்ரட்டரி எடுத்து இதை ஆய்வு பண்ணி பார்க்குறாரு. பண்ணி பார்த்துட்டு ஜூலை எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி வந்து ரிப்போர்ட் அனுப்புறாரு சிசோடியாக்கு, மணிஷ் சிசோடியாக்கு அனுப்புறாரு, டெப்டி சீஃப் மினிஸ்டர்.
ம்.
அது ஏன்னா அவர் தான் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் ஹெட் பண்றாரு.
எஸ்.
ஹெட் பண்ணோடனே ரிப்ளை கேட்கிறாரு. அந்த ரிப்போர்ட்டும் வந்து டெல்லி சீஃப் மினிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவருக்கும் அமைச்சிருக்காரு. மூணு காப்பி அமைச்சிருக்காரு சீஃப் செக்ரட்டரி. ஒன்னு மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு அமைச்சிருக்காரு, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமைச்சிருக்காரு, எல்ஜி வினோத் வினாய் வினய்குமார் சக்சேனா ஒரே நாள்லயே அமைச்சிருக்காரு.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனுப்பிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லாம இஓடபிள்யூ எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்குக்கு சீஃப் செக்ரட்டரியே ரிப்போர்ட் அமைச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அனுப்பும்போது எக்கனாமிக் அஃபென்சஸ் விங் ஆகப்பட்டது டெல்லி பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே வருது, ஸ்டேட் கீழே வரும். டெல்லி போலீஸ் வந்து சென்டர் கிட்ட கண்ட்ரோல் இருக்கிறதுனால ஹோம் மினிஸ்டர் கிட்ட தான் இருக்கும், முழு பவர் இருக்கும்.
யோ ஹோம் மினிஸ்டர் கிட்ட தான் முழு பவர்.
இஓடபிள்யூ காமிச்ச உடனே அந்த ரிப்போர்ட்டை எக்ஸாமின் பண்ணிட்டு இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குங்கிறத ஆய்வு பண்ணி இதுல இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தா கிரைம் இருக்க பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை ஃபர்தரா வந்து இர்ரெகுலாரிட்டிஸை கண்டுபிடிச்சி இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க.
ம்.
எடுத்த பொழுது சிபிஐ வந்து இதுக்கு கையில் இன்வெஸ்டிகேஷனுக்கு போகுது. இதுல என்னன்னா தாமரை, எஃப்ஐஆர்ல சிபிஐ போட்ட எஃப்ஐஆர், அதுக்கப்புறம் சிபிஐ இன்வெஸ்டிகேட் பண்றாங்க,
இஓடபிள்யூ சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க, சிபிஐ டேக் ஓவர் பண்ணிக்கிறாங்க. C CBI Delhi police தான் சிபிஐ.
okay. சரி, ஆ எஸ்.
ஸோ அவங்க கீழே தான் எக்கனாமிக் அஃபென்ஸ் வருது.
ஆமாம்.
இது கொஞ்சம் டெப்த்தாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ம்.
இன்வெஸ்டிகேட் பண்ணும்பொழுது, ஏன்னா இது வந்து high profile case, just like that வந்து கேசஸ் வந்து ஃபைல் பண்ண முடியாது.
எஸ்.
ஏன்னா chief minister, deputy chief minister, chief secretary வந்து லெட்டர் எழுதுறாரு, பிளஸ் லெப்டினன்ட் கவர்னரோட அப்ரூவல் வாங்கல.
ஆமாம்.
அப்போ இவ்வளோ இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கும் பொழுது எதற்காக இது செயல்படுத்தினாங்க இவ்வளோ அவசர அவசரமா? இதுவும் மதுபானம் விற்கிறதுக்கு மட்டும்தானா? இதுல உள்நோக்கம் ஏதாவது இருக்கா?
ஓகே.
அந்த உள்நோக்கம் தான் மேலஃபைட் இன்டென்ஷன் சொல்லி குறிப்பிடுறாங்க.
ம் ம் ம்.
அந்த மேலஃபைட் இன்டென்ஷன் எப்படி செயல்படுத்த ஆரம்பிக்கிறாங்கன்னா தாமரை, இந்த இதுல முறைகேடு டெல்லி இது இந்த எக்ஸைஸ் பாலிசியில மெயின் ஹைலைட்ஸ் நவம்பர் இருபத்தி ஒண்ணுல வந்து எக்ஸைஸ் பாலிசியில மெயின் ஹைலைட்ஸ், இன்ட்ரெஸ்டிங் ஹைலைட் என்னன்னா, டெல்லியை லிக்கர் விற்கிறதுக்காக முப்பத்தி ரெண்டு டிவிஷனா உடைக்கிறாங்க.
ஓகே.
முப்பத்தி ரெண்டு டிவிஷன். ஏன்னா மைக்ரோ மேனேஜ் பண்ணணும், அப்பதான் வந்து வருமானம் வந்து ஈட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு டிவிஷனா ஜோன்ஸா உடைக்கிறாங்க.
ஓகே ஓகே. நம்ம சென்னை கார்பரேஷன்ல ஜோன்ஸ் இருக்கிற மாதிரி
ஜோன்ஸ் இருக்க மாதிரி அப்படி புரிஞ்சுக்கோங்க. இது லிக்கருக்காகவே உடைக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு ஜோன் உடைச்சிட்டு ஒரு ஒரு ஜோனுமே இருபத்தி ஏழு கடை இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்துடுறாங்க.
ஓகே. கடை
ஏன்னா ஒரு சில ஜோன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்க லிக்கர் சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஆனா டெல்லி கவர்மெண்ட் வந்து ரீட்டைல் அவுட்லெட் நடத்தும் பொழுது அங்க கடையே இல்லை.
ம்
இதை வந்து ஷஃபுல் பண்ணணும், ப்ராப்பரா வந்து கொண்டு வரணும். ஸோ that யாரெல்லாம் குடிக்கணும்னு நினைச்சா போய் குடிக்கணும், குடிக்கணும்னு நினைச்சா எப்படி போய் சாப்பிடணும்னு நினைச்சா சாப்பிட்றாங்க, அந்த மாதிரி குடிக்கணும்னு நினைச்சா குடிக்கணும் அப்படின்றதுக்காக Arvind Kejriwal அவர்களோட கவர்மெண்ட் மணிஷ் சிசோடியா என்ன பண்றாருன்னா முப்பத்தி ரெண்டு ஜோனா டெல்லியை உடைச்சு ஒரு ஒரு ஜோன்லயும் இருபத்தி ஏழு கடை, இருபத்தி ஏழு கடைனா கிட்டத்தட்ட எட்நூத்தி எட்நூறு கடைகள் வந்து டெல்லி ஃபுல்லா நிறுவனத்துக்காக செயல்படுத்துறாங்க.
ம் ஓகே.
இந்த கடைக்கு லைசன்ஸ் கொடுக்கணுமா? அதுக்காக டெண்டர் ஃப்ளோட் பண்றாங்க.
ஓகே.
இந்த டெண்டர் ஃப்ளோட் பண்ணும்பொழுது அடுத்த லெவலில் தான் ஸ்கேம் நடக்குது. டெண்டர் ஃப்ளோட் நட பண்ணும் பொழுது டெண்டர் அப்ளை பண்றவங்களாம் வந்து அப்ளை பண்ணுவாங்களா?
ஆமா, ஓப்பன் பிட் யாருனாலும் உள்ள வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம்
பண்ண முடியும். ஒன்று. ரெண்டாவது, டெண்டர் முறைகேடா இது அப்படின்னு கேட்டீங்கன்னா டெண்டர் முறைகேடு கிடையாது.
ஓகே.
முறைகேடு அடுத்த லெவலில் தான் வருது. எடுத்த உடனே இந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்கணும்னா எல்லாரும் என்ன நினைப்போம், ஓ டெண்டர் முறைகேடு நடந்திருக்குப்பா, எல் ஒன் கொடுக்கறதுல முறைகேடு நடந்திருப்பான்னு நடந்திருக்குப்பா அப்படின்னு நினைப்பீங்க.
ஓகே.
ஆனா அந்த டெண்டர்ல பார்ட்டிசிபேட் பண்ணவங்க டெல்லியில இருந்து மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணல தாமரை, எல்லாரும் இந்தியா ஃபுல்லா இருக்கிற பல பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ம். ஓகே. ஏன்னா பிரைவேட் கிட்ட தானே கொடுக்க போறாங்க.
பிரைவேட் கடை கொடுக்கறதுனால யார் வேணா இந்தியாவில் இருக்கிறவங்க எங்க யார் வேணா வந்து அப்ளை பண்ணலாம்.
ஓகே.
லிக்கர் ஷாப்புக்குன்ற அந்த மாடல் தான் அடாப்ட் பண்ணாங்க. பேசிக்கலா அந்த மாடல் எதுக்குன்னா, லிக்கர் ஷாப்ஸ் கவர்மெண்ட் கிட்ட கண்ட்ரோல்டா இருக்கிறத கொடுத்துட்டு மார்க்கெட் ஃபோர்ஸஸை இயங்குனா லிக்கர் கம்மி விலையிலையும் கிடைக்கும், நிறையவும் விற்கும், லாபமும் நிறைய வரு வரி வரும் அப்படிங்கிறது தான் இன்டென்ஷனா பார்க்கப்படுது.
பிரைவேட் கிட்ட கொடுத்துட்றாங்க, லாபமும் வரியும் குறையும்.
பட் அது பின்னாடி என்ன நடந்ததுன்றது தான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே. ஓகே.
இந்த லிக்கர் ஷாப்ஸை லைசன்ஸ் கொடுத்த உடனே எல்லாருக்கும் வந்து ஒரே ப்ரைஸ்ல தான் விற்கணும், எம்ஆர்பி மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ்ல தான் விற்கணும், இந்த ப்ரைஸ்ல தான் விற்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணல கவர்மெண்ட்.
ம். ஓகே.
ஃபிக்ஸ் பண்ணிருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணாதனால தான் இந்த முறைகேடே.
ஒரு பாட்டில் லிக்கரை விருப்பப்பட்டவங்களுக்கு ஒவ்வொரு விலையில கொடுக்கலாம் போல இருக்கே அப்படின்னா.
இப்போ சிம்பிளா எடுத்துக்கோங்க, இப்போ டாஸ்மாக் எக்ஸாம்பிள் சொன்னா அது புரிஞ்சிடும். நூறுரூவா வைக்கிற லிக்கரு வந்து நீங்க வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாக்க நூறுரூவா அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
எந்த டாஸ்மாக்கு தமிழ்நாட்டுல போனாலும் நூறு ரூபாய்க்கு தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
அந்த பாட்டில்ல விலையும் இருக்கு.
ஆனா டெல்லியில முப்பத்தி ரெண்டு ஜோனு, ஒரு ஜோனுக்கு இருபத்தி ஏழு கடை, பக்கத்துல இருக்க கடையில அதை விட கம்மியா இருக்கலாம், இந்த கடையில அதை விட அதிகமா இருக்கலாம்.
ம். ம். ம்.
பக்கத்து கடையில லிக்கர் விலையை கம்மி பண்ணிட்டு விற்கிற கேஷ்யூ இருக்கு இல்லையா, அதாவது லிக்கரோட சாப்பிடுவாங்களே அது சைட் டிஷ், அதோட விலை அதிகமா இருக்கலாம். இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டுக்கு ஓப்பன் பண்ணி விட்ட உடனே இதுக்கு லைசன்ஸ் ஃபீ வந்து கொடுத்ததுன்னா லைசன்ஸ் வாங்கியிருப்பாங்க. டெண்டர்ல அப்ளை பண்ணி டெண்டர் கிராண்ட் ஆகி அதுக்கு லைசன்ஸ் ஃபீ கட்டி அந்த லைசன்ஸ் ஃபீ வந்ததுக்கு அப்புறம் தான் விற்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் எங்கேயுமே எம்ஆர்பி பிரைஸ் கிடையாது.
ஓகே.
அப்படின்னும் போது என்ன ஆச்சுன்னா, ஃபர்ஸ்ட் முறைகேடு மணிஷ் சிசோடியா அவர்கள் ஃபர்ஸ்ட் பண்ணது எல்ஜியோட அப்ரூவல் இல்லை, லெப்டினன்ட் கவர்னர் ஓட அப்ரூவல் இல்லை, சீஃப் செக்ரட்டரி இதோட முறைகேடு இருக்குன்னு நோட்டிஃபை பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. ம்.
மூணாவது முறைகேடு பண்ணது தான் பெரிய முறைகேடு. என்ன முறைகேடுனா, it is alleged, என்ன அலிகேஷன்ஸ் இருக்குன்னா நூத்தி நாற்பத்தி நாலு கோடி லைசன்ஸ் ஃபீயை வெய்வ் பண்ணியிருக்காரு,
ஓ, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
எட்நூறு கடைக்கு கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு கோடி டேக்ஸு, அதாவது டெண்டர் அமௌண்ட் அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க.
லைசன்ஸ் ஃபீயை வெய்வ் பண்ணியிருக்காங்க.
ஓ,
கேன்சல்னு சொல்றதை விட கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்கணுமா வேணாமா, கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
தள்ளுபடி. ஓகே, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது, அந்த லைசன்ஸை கொடுத்ததுக்கு அப்புறம்
ஓ, லைசன்ஸ் மூலமா கவர்மெண்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ரெவன்யூ ஜென்ரேட் ஆயிருக்குமே.
ஆயிருக்கணும் இல்லையா, கொடுக்க வேண்டிய பணத்தை வெய்வ் பண்ணது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அலிகேஷன்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் எல்ஜியோட அப்ரூவல் வாங்கல, இந்த பாலிசி கொண்டு வரதுக்கே லெப்டினன்ட் கவர்னரோட அப்ரூவல் வாங்கல, சீஃப் செக்ரட்டரி வேற எல்லாரும் லெட்டர் எழுதியிருக்காரு, இஓடபிள்யூக்கு போகுது, அதுக்கப்புறம் சிபிஐ கிட்ட போகுது.
அப்ரூவல் வாங்கல. ஆமா.
போனதுக்கு அப்புறம் சிபிஐ கிட்ட போனதுக்கு அப்புறம் இந்த பாலிசியை ஸ்கிராப் பண்ணிடுறாங்க.
ஓகே.
இப்ப அந்த பாலிசி இல்ல இப்ப டெல்லியில.
ஆமா, இல்ல.
யாரு ஸ்கிராப் பண்றாங்கன்னா மணிஷ் சிசோடியா அவர்கள் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த அந்த போர்ட்போலியோ அவர் தான் பார்த்துட்டு இருந்தாரு.
தலைமை அமைச்சர். ஆமா.
அவர் இந்த பாலிசியை ஸ்கிராப் பண்ணிடுறாரு சப்சிக்வெண்டா இந்த அலிகேஷன் வந்த உடனே.
ஓகே.
இப்ப கொஸ்டின் என்ன தெரியுமா, நூத்தி நாற்பத்தி நாலு கோடி எதுக்காக வெய்வ் பண்ணாருங்கிற ரெண்டாவது அலிகேஷன்.
ம். ஓகே, அதாவது நூத்தி நாற்பத்தி நாலு கோடியே எதுக்காக தள்ளுபடி பண்ணாங்க, அந்த பணம் எங்க போச்சு, அந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத வந்து அதன் காரணமா தான் இடி உள்ள வந்திருக்காங்க.
எதுக்காக தள்ளுபடி பண்ணாங்க? ஆ இப்போ இடிஏ வந்தாங்கன்னா சிபிஐல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்ஜியோட அப்ரூவல் வாங்காததே ஒரு முறைகேடு.
ஆமா
ரெண்டாவது முறைகேடு வந்து நூத்தி நாற்பத்தி நாலு கோடி அந்த லைசன்ஸ் ஃபீ வெய்வர் ஏன் கொடுத்தாங்கன்னு. மூணாவது ஒரு முறைகேடு இருக்கு. அந்த முறைகேடு என்னன்னா தாமரை, இந்த கடையில இருந்து லிக்கர் விற்கிறாங்க இல்லையா, அவங்க ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ண மாட்டாங்க.
ஆமா, விற்கிறாங்க.
ஏன்னா ஜிஎஸ்டில லிக்கர் வரல. ஸோ அதனால போட முடியும்.
ஸ்டேட் கவர்மெண்ட் தான் டாக்ஸ் இதுக்கு போட முடியும்.
அந்த டாக்ஸ் போர்ஷனு வாங்குற லிக்கர் வாங்குறவர் என்ன கேட்பாரு, சார் லிக்கர் வாங்கியிருக்கேன் நீங்க பில்லு கொடுங்கன்னு பில்லை கொடுத்துட்றாங்க.
ஆமா.
வாங்கிட்டு லிக்கரையும் வாங்கிட்டு பில்லையும் வாங்கிட்டு அவர் போயிட்டாரு, டாக்ஸ் காசு கையில கொடுத்துட்டாரு.
ஓகே.
வாங்கினவர் என்ன நினைக்கிறாரு, அந்த லிக்கர் வாங்கினவர் இவங்க டாக்ஸ் கட்டிடுவாங்கன்னு தான் நினைச்சிருப்பாரு கவர்மெண்ட்டுக்கு.
ம். ம்.
ஆனா இந்த லிக்கர் ஷாப் என்ன பண்றாங்கன்னா ஒரு அக்கௌண்டிங் ஃப்ராட் பண்ணி கிரெடிட் நோட்னு ஒன்று இஷ்யூ பண்ணி அந்த இன்வாய்ஸை கேன்சல் பண்ணி அந்த பணத்தை டாக்ஸ் பணத்தை அவங்க கையில் எடுத்துக்கிட்டு அந்த பணத்தை கிக் பேக்கா கொடுத்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்றது ஒரு அலிகேஷன் இருக்கு.
ம். ஓகே. ஓகே. ஓகே சார், அதாவது அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய வரி பணத்தை இது ஒரு அக்கௌண்டிங் டெர்மினாலஜி, அதாவது நீங்க வந்து கிரெடிட் நோட்டு சொல்றீங்க, அதன் மூலமாக அந்த வரியை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க கடைக்காரங்களே.
அப்சல்யூட்டா ஃப்ராடு பண்ணி, அக்கௌண்டிங் ஃப்ராடு பண்ணி அந்த கடைக்காரங்க அக்கௌண்டிங் ஃப்ராடு பண்ணி அந்த வரியை கவர்மெண்ட் கட்ட வேண்டியதை கட்டாம கேன்சல் பண்ணாங்க.
ஓகே, அக்கௌண்டிங் ஃப்ராட் பண்ணியிருக்காங்க. ஓகே
இப்போ இதை யார் செக் பண்ணும்? எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட் தான் செக் பண்ணும்.
ஓகே சார், அதாவது இதில் மொத்தம் மூணு முறைகேடு சார். ஒன்று எல்ஜி கிட்ட அப்ரூவல் வாங்கல, அதுக்கப்புறம் நூற்றி நாற்பத்தி நாலு கோடி வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டிங் ஃப்ராடு பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கல, கடைக்காரவன் இந்த பிரைவேட் ரீட்டைல் ஷாப் ஓனர்ஸ் வந்து கொடுக்கல.
அப்சல்யூட்டா.
ஓகே,
இதுக்கப்புறம் என்னன்னா அந்த பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ற பிரைஸ் ஃபிக்சேஷன் இருக்கு இல்லையா, பிரைஸ் ஃபிக்சேஷன்
அதாவது மது பாட்டில்களுக்கு விலை நிர்ணயம் நிர்ணயம் செய்யக்கூடிய இதுல ஊழல் நடந்திருக்கா?
விலை ஃபிக்ஸ் பண்றது நடந்திருக்கு. அதுல ஏன்னா டிஸ்கவுண்ட் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு கண்ட்ரோலே கிடையாது கவர்மெண்ட்டுக்கு.
ஓகே
டிஸ்கவுண்ட் எவ்வளவு ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு கண்ட்ரோல் இல்லைன்னா அது மேல வரக்கூடிய வரி மேலையும் கண்ட்ரோல் கிடையாது.
ஓகே
இப்போ டெல்லி கவர்மெண்ட், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களோட கவர்மெண்ட், மணிஷ் சிசோடியா அவர்கள் என்ன கிளைம் பண்றாங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் டாக்ஸ் உயர்ந்திருக்குன்னு.
ம்
ஆக்சுவலா இருபத்தி ஏழு பர்சன்ட் டாக்ஸ் உயர்ந்திருக்கலாம், இன்னும் கூட பதினஞ்சு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கலெக்ட் ஆயிருக்கலாம்.
ம்
ஆனா அந்த பதினஞ்சு பர்சன்ட்டை கவர்மெண்ட்டுக்கு ரெமிட் பண்ணாம ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வந்து டைரக்டாவோ இன்டைரக்டாவோ போச்சா அப்படிங்கிற அலிகேஷனும் வைக்கப்படுது.
ம் ஓகே சார், அதாவது அந்த பதினஞ்சு பர்சன்ட் காசு எங்கே போச்சு? அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு கோடி நூற்றி நாற்பத்தி நாலு கோடி, அது மட்டும் இல்லாமல் வரி, இந்த வரி பணம் எங்கே போச்சுங்கிறதான் கேள்வி.
அப்சல்யூட்டா.
ஃபார் எக்ஸாம்பிள் செந்தில் பாலாஜி இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்ம கையில் இருக்கு. இந்த கேஸ்ல ட்ரையல் எங்க சார்? ட்ரையல் எப்படி கண்ண எப்படி வந்து சிங்க் பண்றாங்க இடி?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இடி வந்து நவம்பர் இருபத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த பாலிசி கொண்டதுக்கு அப்புறம் ரிசர்வேஷன் ரைஸ் பண்றாங்களா, எல்ஜி ரிசர்வேஷன் ரைஸ் பண்றாரு, சீஃப் செக்ரட்டரி ரிசர்வேஷன் ரைஸ் பண்றாங்க.
ஓகே
அப்புறம் கேஸ் ஃபைல் பண்றாங்க. கேஸ் வந்து பாத்தீங்கன்னாக்க ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதாவது ஜூலை ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு எல்ஜி வந்து சிபிஐ ப்ராப் வேணும், இந்த லாலாம் வயலேட் பண்ணிட்டாங்கன்னு லெட்டர் எழுதுறாரு.
ஓகே ம் ஓகே
அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு சிபிஐ வந்து ரெய்டு பண்றாங்க.
ம்
டெப்டி சீஃப் மினிஸ்டர் மணிஷ் சிசோடியாவுடைய இடங்கள்ல மூ இன்னும் மூணு பேரை வந்து ரெய்ட் பண்றாங்க.
மணிஷ் சிசோடியா வீட்டில் ரைடு பண்றாங்க.
அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து ரெஜிஸ்டர்டு. அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாம் தேதியே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் களத்தில் இறங்குறாங்க.
ஓகே
என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இறங்கி லிக்கர் பாலிசி வந்து செக் பண்றாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து விஜய் நாயர் அப்படிங்கிற ஒரு அதோட ஆம் ஆத்மி பார்ட்டியோட கம்யூனிகேஷன் செட் விஜய் நாயரை அரெஸ்ட் பண்றாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு Delhi chief minister deputy chief minister Manish Sisodia அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க.
ஓகே
அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு முக்கியமான லீடர் சஞ்சய் சிங் அவர்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க டெல்லி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். அதுக்கப்புறம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல enforcement directorate first summons வந்து டெல்லி சீஃப் மினிஸ்டருக்கு வந்து அனுப்புறாங்க.
okay ஓகே, அதுக்கப்புறம் பல சம்மன் அனுப்புறாங்க.
ஒன்பது சமன்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க Arvind Kejriwal அவர்களுக்கு. ஒன்பது சமனும் அவரு வந்து அப்பியர் ஆகல. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டு இருந்தாரு, அப்பியர் ஆகல.
ஆமா,
அதுக்கப்புறம் இப்ப அப்பியர் ஆகாத பொழுது என்ன பண்ணிருக்கணும்? Non cooperation of summons is ground for அரெஸ்டா, section nineteen of the Prevention Money Laundering Act. அவரு உட ஃபர்ஸ்ட் சமன்ஸ் வந்த உடனேயே போய் ப்ரொடெக்ஷன் வந்து டெல்லி ஹைகோர்ட்ல கேட்டிருக்கலாம். ஆனா ஒன்பது சமன்ஸை அவாய்ட் பண்ணிட்டு அப்புறம் லேட்டஸ்டா இப்ப பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் தான் பாத்தீங்கன்னா டெல்லி கிட்ட டெல்லி கோர்ட்ல வந்து அப்புறம் ஆன்லைன்ல வந்து அப்பியர் ஆறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் டெல்லி கோர்ட்ல போகும்போது இன்டர்ம் ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன உடனே மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி ஈவினிங் வந்து Arvind Kejriwal அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. இதுல கொஸ்டின் என்னன்னா, பிஆர்எஸ் உடைய எம்எல்சி,
எஸ், கவிதாவை இதுக்கு வந்து கைது பண்ணியிருக்காங்க.
கரெக்டான கொஸ்டின் தாமரை. அதாவது டெல்லி லிக்கர் பாலிசியில சவுத்தோட இன்வால்மெண்ட் என்னங்கிறது உங்களோட கேள்வி.
எஸ், ஆமா.
இதுக்கான லிங்கேஜ் ஆகப்பட்டது, அதாவது பிரைவேட் பிளேயர்ஸ் வந்த உடனேயே கவர்மெண்ட் கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி
ம் ம்
கான்ட்ராக்ட் வாங்கியிருப்பாங்க இல்லையா, இல்லை லைசன்ஸ் ஃபீ ஓட வெய்வர் வாங்கியிருப்பாங்க, மூணாவது டாக்ஸே கட்டாமல் இருப்பாங்க.
ஆமா.
அந்த குரூப்ஸோட ஒரு கம்பெனி இண்டோ ஸ்பிரிட்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இன்வால்வ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அருண் பிள்ளை அப்படிங்கிறவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
ம் ஓகே ஓகே
அவரு வந்து பாத்தீங்கன்னா அப்ரூவரா மாறிடுறாரு.
ஓகே.
அப்ரூவரா எப்படி மாறுறாருன்னா, ஒரு ஒருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவர் தான் வந்து தெலுங்கானால இம்பார்ட்டன்ட் பர்சன், அந்த இண்டோ ஸ்பிரிட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வந்து நிறுவனத்தை வந்து இயக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு அலிகேஷன். ஸோ அவருடைய ஸ்டேட்மெண்ட்.
ஓ ஓகே.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா சரத் ரெட்டி அப்படிங்கிறவர், அவர் பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஆஃப் அரபிந்தோ ஃபார்மா, அந்த நிறுவனத்துடைய டைரக்டரா இருந்த சரத் ரெட்டி அவர்கள் அரெஸ்ட் ஆன உடனேயே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி வாங்கிடுறாங்க, அப்ரூவர் ஆயிடுறாரு சரத் ரெட்டி அவர்கள்.
ஓகே. ம் ம்
அதை வச்சு லிங்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் கம்யூனிகேஷன்ஸ் இன்சார்ஜ் வினய் நாயர் வந்து சரத் ரெட்டி அவர்களுக்கு, அதுக்கப்புறம் அந்த இன்னொரு இன்னொரு ஒரு அரெஸ்ட் ஆயிருந்தார், அவர் வந்து தொடர்புல இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சமீர் மஹேந்திரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர், அவர் பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் ஆகுறாரு. அவர் அரெஸ்ட் ஆனவரும் வந்து க்ளோஸ் அசோசியேட் ஆஃப் சிசோடியா. இந்த மாதிரி லிக்கர் லாபியில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு கார்டல் ஃபார்ம் பண்ணி ப்ரைஸை வந்து, கார்டலுங்கிறது கிரைமா, ப்ரைஸை வந்து மார்க்கெட் ஃபோர்ஸ்க்காக தான் ஓப்பன் பண்ணி விட்டாங்களா, அது அந்த ப்ரைஸ் ஃபிக்சேஷனுக்கு ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி அந்த ப்ரைஸில் தான் வந்து ரீட்டைல் அவுட்லெட்ஸ் டெல்லியில் விற்கணும், அதை அலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான லாபியை பண்ணதா வினய் நாயர் அவர்களையும் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஒருத்தருமே அப்ரூவ் ஆயிடுறாங்க.
ம் ஓகே ஓகே.
அதில் முக்கியமாக இன்னொருத்தர் அரெஸ்ட் ஆயிருக்காரு, அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் போயின்பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இடி அரெஸ்ட் பண்றாங்க, அவரும் வந்து அப்ரூவ் ஆயிடுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் அரெஸ்ட் ஆகிறவங்களும் ஒரு பொலிட்டிக்கல் லிங்கை சொல்லும் பொழுது ஹைதராபாத் பேஸ்ட் ஒரு பிசினஸ் மேன் அரெஸ்ட் ஆகும் பொழுது அவங்க எல்லாருமே அந்த லிங்கை பிஆர்எஸ் பிஆர்எஸ் ஓட லீடர் கவிதா அவர்களுக்கு வந்து அப்ரூவரா மாறிடுறாங்க ஒரு ஒருத்தரும்.
ம் கவிதாவை நோக்கி.
அப்படி மாறும் பொழுது that leads to the arrest of Kavitha அவர்களை வந்து மார்ச் பதினாறாம் தேதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே, அதே மாதிரி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையும் கைது பண்ணியிருக்காங்களா?
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய இஷ்யூ என்னன்னா, அவர் வந்து கான்ஸ்பிரேட்டர்.
ஓகே,
இந்த மேலஃபைல் இன்டென்ஷன் வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி டெல்லி லிக்கர் பாலிசி கொண்டு வந்து பணம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாக்கே கான்ஸ்பிரேட்டரே அரவிந்த் கெஜ்ரிவால் தான்.
ம் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அப்படின்னு இடி நம்புறாங்க.
இடி நம்புறாங்க, அது வந்து கேள்வி கேட்குறாங்க ஹைகோர்ட்ல.
ஓகே சார், ட்ரையல் எங்க சார்? ட்ரையல் எங்க சார்?
இப்ப ட்ரையல் ஆகப்பட்டது டைம் ஆகும் தாமரை.
இல்ல ட்ரையல் மீன்ஸ் அதாவது மணி ட்ரையல்.
இப்போ
செந்தில் பாலாஜி கேஸ்ல பொறுத்த வரைக்கும் அது டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, பணம் வந்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கு. இந்த கேஸ்ல எங்க பணம் போச்சு, எப்படி செலவு பண்ணாங்க, அந்த மணி ட்ரையல் எங்க போய் எங்க?
இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலோட கேஸ் வந்து பாத்தீங்கன்னா பெக்யூலர் கேஸ்.
ஓகே,
கபில் சிபல் அவர்கள் ஆர்கியூ பண்ணும்போது கூட கிளியரா வந்து ஒரு ஒரு வாட்டியும் சொல்றது வந்து அப்ரூவரா வந்து கொடுக்கக்கூடிய அபிஷேக் மனு சிங்வி எல்லாருமே ஆர்கியூ பண்றது என்ன, இடி அப்போ அப்ரூவரா இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஒரு ஒருத்தரா அட்ரஸ் அரெஸ்ட் பண்றது எந்த அளவுக்கு அது valid as per the Prevention Money Laundering Act two thousand two அப்படிங்கிறது தான் எடுத்து வைக்கிறாங்க.
ம் ஓகே, ம் okay,
இப்போ அப்ரூவரா ஒருத்தர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் ப்ராசிக்யூஷனுக்கா இல்ல அக்யூஸ் பண்ணவருக்கா அப்படிங்கிற அந்த கேள்வி வருதா இல்லையா தாமரை உங்க மனசுல?
ம் ம் ஆமாம்,
பாத்தீங்கன்னா அதுக்கான விடையாகப்பட்டது section twenty four of the Prevention of Money Laundering ஆக்ட்ல two thousand டூல இந்த சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். மறந்துடாதீங்க, இந்த சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். இந்த செக்ஷன்ல burden of proof in any proceeding related to proceeds of crime under this act in case of a person charged with the offense of money laundering under section three, the authority of the court shall, unless the contrary is proved, presume that such proceeds of crime are involved in money laundering. In, in, in the case of any other person, the authority or court may presume such proceeds of crime are involved in money laundering. இந்த presumption ஆகப்பட்டது ஒருத்தர் அக்யூஸ் பண்ணா இல்லைன்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அப்படின்றதுனால,
ம் அதாவது அக்யூஸ்டா இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி தான்.
ஆமா அக்யூஸ்டோட ரெஸ்பான்சிபிலிட்டி தான் இது. இந்த இந்த இஷ்யூ ஆகப்பட்டது Vijay Madanlal Chaudhary versus Union of India, அந்த ஃபேமஸ் லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜட்மெண்ட், இருபத்தி ரெண்டு வந்த ஜட்மெண்ட்.
okay
அதுலயும் மணி லாண்டரிங் அஃபென்ஸ் இருந்தா இது வந்து ப்ராசிக்யூட்டிங் ஏஜென்சியுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது ப்ரூஃப் பண்றதுக்கு. அந்த வந்து ப்ரூவ் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டியது யார் அக்யூஸ்டா கொண்டு வந்திருக்காங்களோ அவங்க ப்ரூவ் பண்ண வேண்டியது as per section twenty four of the Prevention of Money Laundering Act two thousand two.
okay
அதனால ஒரு ஒருத்தரும் வந்து அப்ரூவ் ஆகி இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை கொடுக்கும் பொழுது அதோட லிங்கேஜ் ஃபர்தரா வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட போகும்பொழுது அதனால பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து இப்போ அரெஸ்ட் ஆயிருக்காங்க. Arvind Kejriwal தான் இதுக்கு கான்ஸ்பிரேட்டர் அப்படிங்கிற அந்த வாதத்தை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ம். So
அதுக்கான மெட்டீரியல் போர்ஷனை வச்சுக்கிட்டு தான் அரெஸ்ட் பண்ண அப்படிங்கிற வாதத்தையும் கோர்ட்ல வைக்கிறாங்க.
okay ஓகே சார், குறிப்பாக இந்த டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கு பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. குறிப்பாக இந்த சதித்திட்டத்துக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தான் வந்து முதன்மையாக செயல்பட்டிருக்காரு அப்படின்னு இடி நம்புது. அதன் காரணமாக தான் கைது செய்யப்பட்டிருக்காரு. அந்த பின்னணியை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் இது ரொம்ப முக்கியமான கேஸாக டெவலப்மெண்ட் டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய வழக்காக மாறும்.
டெஃபினட்டா தாமரை.
நிச்சயமா இதை பற்றி நம்ம வருங்காலங்களில் அப்டேட் வரும்போது ரொம்ப விரிவாக பேசலாம் சார். நேரம் கொடுத்து பேசியமைக்கு ரொம்ப நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.